எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் DTH WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இந்தியாவில் DD FREE டிஷ்னு ஒரு டிஷ் இருக்குங்க. ஸோ இந்த டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வரக்கூடிய சேனல்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ DD FREE dish signal எடுக்கிறவங்க இதை பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. DD FREE dish வேறு, ஃப்ரீ செட் வேறு. DD FREE dish அப்படின்றது நம்மளோட இந்தியாவோடது, ஃப்ரீ செட் அப்படின்றது இலங்கையோடது. அதனால் ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்தியாவில் வரக்கூடிய DD FREE டிஷ்ஷோட சேனல் லிஸ்ட்டை இப்போ பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 21, அதாவது 21வது சேனல் DD Pothigai பார்த்துக்குங்க. இதில் 167 டிவி சேனல் டோட்டலாக இருக்குது. அதில் 145 சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா MPEG 2 set-top பாக்ஸில் எடுக்கும். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா MPEG 4 set-top box வச்சிருந்தா மட்டும்தான் எடுக்கும். MPEG 4 set-top box வச்சிருந்தா மட்டும்தான் HD channel உங்களுக்கு ப்ளே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 48 ரேடியோ சேனல்ஸ் வருது. ஸோ இதுக்கு பயன்படுத்தக்கூடிய செட்டாப் பாக்ஸ் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 1800 ரூபாய் வருதுங்க. DD FREE டிஷ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய செட்டாப் பாக்ஸ் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.